அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். தலைப்பு தேயிலை தோட்டம். தேயிலை தோட்டத்தில் தான் தேளு கடிச்சிருந்தும் தேடினால் கிடைக்காத சொகுசும் இங்கில்லை. தெற்குத்தி காற்று வந்து தேகம் தேத்தி விடும். அப்பப்போ சொந்தமெல்லாம் கல்யாணம் காதுகுத்து அழைப்பை தேடி வரும். அப்பத்தான் தமிழ்நாட்டு பழைய வீட்டு ஏக்கம் வரும். கொழுந்து எடுத்து தானே மடி நிறைய சேர்த்து வச்சு மலை மேலே மசமசன்னு நான் ஏற மடியில் வச்ச இலை தொடையில் அட்டகடிச்சு துப்புரவாக கொட்டிருச்சு. ரத்தம் வடிஞ்சு வந்து சும்மா தொடச்சி புட்டு தொலைதூர பட்டினத்தில் படிக்க போன மகன் நினப்பு வர விறுவிறுன்னு இலை எடுத்து வீடு வந்து சேர்ந்து புட்டேன். காலு விரிவில் தான் சேத்து புண்ணு வெடிச்சிருக்கும். கட்டக்காப்பி ஒரு வேளை கட்டிச்சாக்கு எடுத்துக்கிட்டு வெரசா நடக்கலன்னா கங்காணி விரட்டுவானே. மழையே பெய்யலன்னு மலையாள தேசத்தில் மண்டி கிடக்குது எங்கள் பொழப்பு. நன்றி, வணக்கம். வாசிப்பு பாவலர் நாகா, மதுரை.